வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆராவை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க சென்ற பதிவில். இன்றைய கேள்வி என்னன்னா, இப்போ ஒருத்தர் வீட்டில் தொடர்ந்து பிரச்சனை இருக்கு, என்ன காரணம்னே தெரியாம திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஆராவை வைத்து நம்ம அதை வந்து தீர்வு காண முடியுமா?
அனைத்து ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு நன்றி. அதாவது வந்து ஆறாவை வச்சு தான் நம்ம எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. சரி, இந்த வைப்ரேஷன்ஸை வச்சு தான் நம்ம உலகமே பிரளயமே இயங்கிட்டு இருக்கு. அப்போது வந்து ஒரு வீட்டில் பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனைக்குரியவர்கள் ரெண்டு பேரோட ஆறா வந்து மிஸ்மேட்ச் ஆகுது, ஒத்து போகலை, இல்லை ஏதாவது ஆறால டேமேஜ் இருக்குன்னா கண்டிப்பாக பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கும். சில நேரத்தில் அவங்க ரொம்ப அந்யூன்யமாக இருப்பாங்க, அவங்கள மாதிரி பார்க்க முடியாது. அப்போ மட்டும் ஏன் மாறிச்சு அப்படின்னா அப்போ வந்து ஆறா வலுவடைஞ்சிருக்கலாம். அப்போ என்னன்னா ஆறான்றது எப்போ வேணால் வலுவடையலாம், எப்போ வேணால் பிரேக் ஆகலாம். ஆனால் நம்ம வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அப்போ ஒரு பையனோட ஆறா, ஒரு கணவனோட ஆறா ஒரு மனைவிக்கு மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஒரு அப்பாவுக்கும் பையனுக்கும் மிஸ்மேட்ச் ஆகி ஆகிட்டே இருக்குது, எப்போவுமே ஒரு அஞ்சு வருஷமாக சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, ஆறு வருஷமாக சண்டை போட்டுகிட்டே இருக்காங்கன்னா அப்போ அவங்களோட ஆறா வந்து மிஸ்மேட்ச் ஆயிருக்கும், இல்லை டேமேஜ் ஆயிருக்கும், இதெல்லாம் நடக்கும். அப்போ யாரோட ஆறாவை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோமோ அவங்க சொல்கிறத மற்றவங்க கேட்பாங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இப்போ என்னோட ஆறா வந்து ஒரு இருபது அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களோட ஆறா வந்து ஒரு பன்னிரெண்டு அடி தான் இருக்குது அப்படின்னா இப்போ என்னோடது வலுவாக இருக்குது. அப்போ நான் என்னெல்லாம் சொல்கிறேனோ அதை நீங்கள் கேட்க ஆரம்பிப்பீங்க, எனக்கு எதிர்த்து நீங்கள் எதுவுமே பேச மாட்டீங்க, எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து யாரோட ஆறா அதிகமாக இருக்குன்னு நமக்கு தெரியாது. அப்போ சில நேரத்தில் நான் சொல்கிறதெல்லாம் கேட்டான்னுவாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களோட ஆறா வலுவாக இருந்திருக்கு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஆப்போசிட்டில் இருக்கவங்க கேட்டாங்க. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி அவங்க கேட்கவே இல்லை, நீங்கள் சொல்கிறதே அவங்க மதிக்கவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஆறா வந்து டிக்ரீஸ் ஆகிறதுக்கோ இல்லை டேமேஜ் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் ஆறா சம்பந்தமான விஷயங்கள் பண்ணும்பொழுது எனக்கு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் வந்து ஒவ்வொருத்தரோட தனி மனிதனுடைய ஆறாவை வச்சு, அது ஆறான்றது ஒரு ஆன்ம பதிவாக இருந்தாலும் அது மரபணு பதிவாக இருந்தாலும் அதை வச்சு தான் நம்ம வந்து ரிசல்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அப்போது அதை வலுப்பெற வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? இப்போ வந்து இந்த சண்டை சச்சரவுகளை தீர்க்கணும், ஒரு சுமூகமான ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா இப்போ ஆறாவை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, ஒவ்வொருத்தர் தனி மனிதனுடைய ஆறாவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஆற்றல் கொடுக்கக்கூடிய ஒரு இமேஜை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். அதாவது என்னென்னா unique customised human energy logo, அதாவது மனிதனுக்காக ஒரு லோகோ. இப்போ கம்பெனி பிராண்டுக்கெல்லாம் லோகோ பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம முதல் முறையாக என்ன பண்ணுறோம்னா ஒவ்வொரு மனிதனுடைய ஆற்றலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அவனோட எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, ஆறாவை பெருக்கிறதுக்கு, அவனுடைய ஆன்மீக பாதை, அப்புறம் அவனுடைய பொருளாதாரம், அவனுடைய ஆரோக்கியம், அவனுடைய அமைதி, அவனுடைய எல்லா விஷயங்களுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவனுக்கு எப்போவுமே ஆறாவை வளமாக கொண்டு போகணும், அவனோட மூச்சு நல்லாவே சுவாசம் நல்லாவே இயங்கணும், அப்படி இயங்குச்சுன்னா ஈஸியாக வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக முடியும் இப்படின்ற விஷயத்தை வச்சு நம்ம கஸ்டமைஸ்டு ஹியூமன் லோகோ கிரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து லோகோ இதில் பாருங்கள் தெரியும் உங்களுக்கு. ஸோ இது ஒரு நபருக்கு கொடுக்குது, ஆல்ரெடி செஞ்சு கொடுத்தப்பட்ட லோகோ. இந்த மாதிரி ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தனித்தனியாக லோகோ. ஸோ இந்த மாதிரி ஒரு படம் பாருங்கள், இது ஒருத்தருக்கு தனியாக நம்ம செஞ்சு கொடுத்த ஒரு எனர்ஜி ஆறாவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதெல்லாமே போக்குறதுக்கு, அவங்களோட மகிழ்ச்சிக்காக நம்ம இந்த ஆறாவை பண்ணி இந்த இமேஜ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தரும் இது எப்படின்னா ஒவ்வொரு தனி மனிதனுக்கு தயாரிக்கப்படுறோம்.
அப்போ என்னன்னா இதே மாதிரி படம் நீங்கள் உலகத்தில் வேற யாருக்கும் நம்ம செஞ்சு கொடுக்க மாட்டோம். அப்போ ஒவ்வொரு ஆன்மா எப்படி நம்ம பெருவிரல் ரேகை எப்படி வந்து யூனிக்காக இருக்கு இல்லையா? ஒரு ஒரு பெருவிரல் ரேகை வச்சோம் அப்படின்னா அது பல லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி வச்ச மனிதனுடைய பெருவிரல் ரேகைக்கும் இப்போ இருக்கக்கூடிய ரேகைகளுக்கும் ஒத்து வராது. அதே மாதிரி இன்னும் ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு அப்புறமும் ஒரு ரேகை வச்சாங்கன்னா அந்த மூணு ரேகைகளும் ஒத்து போகாது. அந்த அளவுக்கு யூனிக் கஸ்டமைஸ் இந்த பெருவிரல் ரேகை மாதிரி. இது என்ன உணர்த்துதுன்னா ஒவ்வொரு ஆன்மாவும் தனித்தனியாக உணர்த்துது. அந்த ஆன்மாவை பேஸ் பண்ணி ஆறாவை பேஸ் பண்ணி இந்த மாதிரி கஸ்டமைஸ்டு ஹியூமன் லோகோ நம்ம வந்து கிரியேட் பண்ணி கொடுத்து தான் இந்த பிரச்சனைகளுக்கு நம்ம தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இது ஒரு முறையாக இது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் ஒரு கூட் ஒரு வீட்டுக்கு இப்போ பஞ்சபூத தத்துவங்கள் எல்லாமே பஞ்சபூத சக்திகள் எல்லாமே நம்ம இருக்கக்கூடிய இடத்துல இருக்கணும். அது அலுவலகமாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் அது வந்து ஒரு இன்ஸ்டியூட்டாக இருந்தாலும் அது இருக்கணும். அந்த பஞ்சபூத சக்தி அப்படின்றத உள்ளே கொண்டு வரதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயங்கள். இப்போ வந்து பக்தி யோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், பஞ்சபூத சக்தி எந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எந்திரமும் ஃபார்ம் பண்ணி, அதாவது ஒரு ஃபோட்டோ அது அதை ஃபார்ம் பண்ணி அதை எடுத்து என்ன பண்ணுறோம்னா நம்ம வீடுகளுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். வீட்டில் வந்து ஒரு பூஜை அறையில் ஒன்றும் அதை உங்களோட வீட்டோட ஹாலில் வச்சுட்டிங்கன்னா பஞ்சபூத சக்தி அனைத்தும் நமக்கு கிடைக்கும். அந்த பஞ்சபூத சக்தி இல்லாமல் ஒரு உயிரும் இந்த உலகத்தில் தோன்றாது, மறையாது, வாழாது. அப்போ இதெல்லாம் நமக்கு தேவைப்படும் போது என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக, நம்மளுடைய மனதை வந்து செம்மைப்படுத்துவதற்காக அந்த பஞ்சசக்தி எந்திரம் என்பது காமன். அப்போ இந்த ஹியூமன் லோகோன்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து காமன். ஏன் அப்படின்னா இந்த லோகோ அப்படின்னு சொன்னாவே அது ஒரு சித்திரம். அந்த சித்திரத்துக்கு வந்து ஆற்றல் அதிகம். அது வந்து வலது பக்க மூளையை ஆக்டிவேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மூச்சு, உங்களுடைய மனம், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய கருத்து, உங்களுடைய சொற்கள், உங்களுடைய செயல்பாடு எல்லாத்தையும் வந்து சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து இந்த கஸ்டமைஸ்டு ஹியூமன் எனர்ஜி லோகோ அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதனுடைய எந்திரத்துக்கு இருக்கு. அப்போது இந்த மாதிரி சில விஷயம் பயன்படுத்தினா போதும். ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகள் இருக்குது, வாஸ்து பார்த்தா எல்லா வீடுகள் கட்டுறாங்க, ஸோ நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் நிறைய வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி கட்டுறாங்க. ஆனால் இருந்தாலும் நமக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுது, நிறைய வீட்டில் நிறைய ப்ராப்ளம் ஏற்படுதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா வாஸ்து என்பது இருந்தாலும் முக்கியமான காரணம் ஆறா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும், ஒரு மனிதனுக்கும் இன்னொரு ஒரு பொருளுக்கும், ஒரு மனிதனுக்கும் ஒரு செடிக்கும், ஒரு மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் இது எப்படி அந்த ஆறா பொருத்தம் ஒத்து போகுது, எப்படி அந்த ஆறா ப்ளஸ்ல இருக்குது, எப்படி மைனஸ் ஆகுது, எப்போ பிரேக் ஆகுது, எப்போ நியூட்ரலாக இருக்குது அப்படின்ற நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம் எல்லாருக்கும். ஸோ அப்போ இதை வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு ஒருத்தரோட புகைப்படத்தை வச்சு, அதாவது இந்த ஆறாவை செக் பண்ணுறதுக்கு உங்கள் ஃபோட்டோ, உங்களோட ஃபுல் நேம் அனுப்புனா போதும். அந்த ஃபோட்டோ வச்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்க யார் யார் கூட ப்ளஸில் இருப்பீங்க மைனஸில் இருப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட ஆறாவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த ஹியூமன் லோகோ கான்செப்ட் சொன்ன இல்லையா, இந்த மாதிரி ஹியூமன் லோகோ படங்களை அமைச்சு கொடுத்து அதன் மூலியமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்து பிரச்சனைகளுக்கும் நம்ம தீர்வு சொல்கிறோம்.
சார் ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஒவ்வொரு ஆறாக்குமே நீங்க லோகோ ரெடி பண்ணி தரேன், இது வந்து ஒரு எந்திரம் மாதிரி அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இப்ப இதை வந்து நம்ம வீட்டுல எந்த இடத்துல சார் மாட்டணும்? இதை எப்படி டெய்லி பார்க்கணுமா? என்ன ப்ரொசீஜர் இதுக்கு?
அதாவது இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஹியூமன் லோகோ பண்ணித்தரோம். இதை வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணி உங்களோட மெயிலுக்கு நம்ம அனுப்பிடுவோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி இது என்ன மாதிரி வசதினா, இதை வந்து பூஜை பண்ணக்கூடிய முறையில் போட்டு பக்தி யோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் பூஜை ரூமில் வச்சு உங்களோட மனித உங்களுடைய எந்திரத்தையே நீங்கள் பூஜை பண்ணலாம் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய இப்போ தொழில் பண்ணுறீங்க, இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் விசிட்டிங் கார்டில் வந்து அந்த லோகோவை பிரிண்ட் பண்ணிக்கலாம். உங்கள் எனர்ஜி டபுளாக வேலை பார்க்கும். அதுக்கப்புறம் உங்களோட வாகனங்களை ஸ்டிக்கராக மேட்ச் பண்ணிக்கலாம், டிஷர்ட்ஸில் பிரிண்ட் பண்ணிக்கலாம், சாரீஸில் சுடிதார்ஸில் பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களோட லோகோ இல்லையா? ஸோ அப்போ நீங்கள் என்னென்னா உங்களோட ஃபோனில் டிஸ்பிளேல வச்சுக்கலாம், உங்கள் ப்ரொஃபைலில் டிபியில் வச்சுக்கலாம், ப்ரொஃபைலில் வச்சுக்கலாம். இப்படி நீங்கள் நிறைய பேர் இப்போ கஸ்டமர்ஸ் எல்லாம் அப்படி தான் வச்சுக்கிறாங்க. அப்போ என்னன்னா உங்களுடைய கண்கள் உங்களுடைய எந்திரத்தை உங்களுடைய லோகோவை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் இதில் மிகப்பெரிய கான்செப்ட். இப்போ நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு எதிர பார்த்தீங்கன்னா எனக்கான லோகோ வந்து அந்த சர்வரில் மாற்றப்பட்டிருக்கு. ஸோ அதை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் எப்போல்லாம் நினைக்கிறேனோ. அந்த மாதிரி உங்கள் லோகோவை தினமும் நீங்கள் பார்க்கக்கூடிய பழக்கத்துக்கு உங்களுக்கு என்ன மாதிரி இமேஜாக போடணுமோ, சில பேர் கேலண்டர்ஸாக போட்டிருக்காங்க, சில பேர் வந்து ஒரு ஷீல்டு மாதிரி போட்டு டேபிளில் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து நீங்கள் உருவாக்கிக்கிட்டீங்கன்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டுவே வந்து போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி பிக்சரை வந்து அவங்களுடைய டேட்டுவை போட்டு கூட நீங்கள் அடிக்கடி பார்த்துக்கிறாங்க. எதுக்கு தேவையில்லாத விஷயங்களை டேட்டு போட்டு கஷ்டப்படணும்? அப்போ நமக்கு எதெல்லாம் ஆற்றல் கொடுக்குமோ அதெல்லாம் நம்ம வந்து இதில் போட்டு அப்படி நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்மளுடைய ஆறா, நம்மளுடைய அமைதி, நம்மளுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய பொருளாதாரம் எல்லாமே முன்னேறதுக்கான பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக முதல் முறையாக இதை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
இந்த மெத்தட் வந்து இது வரைக்கும் வேர்ல்டுல வேற எங்கேயுமே இல்லையா சார்?
இல்லை, இந்த மெத்தட் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் மட்டும் தான் இதை பண்ணுறேன். நான் தான் தொடங்கியிருக்கேன். தொடங்கி ஒரு மூன்று வருஷம் ஆகுது. இந்தியா மட்டும் இல்லை, நம்மளோட நம்மளுடைய லோக்கலில் இருக்கக்கூடிய தமிழ்நாடாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள், வெளிநாடுகளில் தான் இந்த லோகோ வந்து ரொம்ப அற்புதமாக வந்து அவங்க இந்த வீடியோலாம் பார்க்கும் போது என்ன ஆகுதுன்னா, வெளிநாடுகளில் இருந்தால் நமக்கு ஆர்டர்ஸ் நிறைய வருது. ஏன் அப்படின்னா அந்த லோகோவை பற்றி அவங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்த சித்திரம் என்பது ஒரு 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 பொக்கிஷம். ஆக்சுவலாக நம்ம கண்கள் வந்து அதை வந்து ஆழ் மனதில் பதிய வைக்கக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா தியானத்தில் இருக்கவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட லோகோவை முழுசாக உணர்ந்துட்டு அந்த லோகோவையே உள்ள மனதுக்குள்ளே நினைத்து கொண்டு தியானம் செய்யக்கூடிய மெத்தடுக்கெல்லாம் போகிறாங்க. ஸோ அவங்க வெளிநாட்டில் இருக்கவங்களாம் டேட்டூஸ் நிறைய யூஸ் பண்ணுவாங்கல்ல, அதனால எதுக்கு தேவையில்லாமல் வைப்ரேஷன் இல்லாமல் எதையாவது ஒன்று வரைஞ்சி, சில பேர் தேள் வரைவாங்க, சில பேர் கருடன் வரைவாங்க. ஆனால் அதுக்கும் அவங்க ஆறாவுக்கும் மேட்ச் ஆகணும், இல்லைன்னா மைனஸ் ஆகும். இது அவங்களுக்கு தெரியாது, ஜஸ்ட் ஃபேன்சியாக பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம அதெல்லாம் விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? அதனால வந்து நிறைய வந்து வெளிநாட்டு மக்கள் வந்து இதை வந்து லோகோஸாக கன்வெர்ட் பண்ணி போட்டுக்கிறாங்க. ஸோ அதை பார்க்க பார்க்க நம்மளோட எனர்ஜி இதே மாதிரி மற்றவர்கள் நம்ம லோகோ நம்ம லோகோவை மற்றவர்கள் பார்க்கும்பொழுது அந்த லோகோவை பார்த்தோன்னே அழகாக இருக்குது, அற்புதமாக இருக்குது, சிறப்பாக இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அது லோகோவை பார்த்து சொல்லலை, நம்மளோட பார்த்து இன்டைரக்டாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இன்டைரக்டாக நம்மளை பற்றி சொல்லக்கூடிய விஷயம் இருக்கும்போது என்ன நடக்கும்னா நம்மளோட எனர்ஜி, நம்மளோட ஆரா அதிகமாயிட்டே இருக்குது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். எப்படி நம்மளோட ஆராவை இன்க்ரீஸ் பண்றது, இதன் மூலமா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறது, நல்ல ஒரு அருமையான தகவல், வித்தியாசமான தகவல். நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.